திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எங்கே நடத்துமோ, எங்கே கிடத்துமோ, எங்கே இருத்துமோ என்று அறியேன். கங்கை மதி சூடினான் தில்லையிலே தோம் தோம் என நின்று நடமாடினான் எங்கோனருள். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானத்தில் திருத்தருமை ஆதீனத்து ஆதி முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளின் ஜீவ சமாதியானது சிவாலயமேயாய் முறைப்படி நித்திய நைமித்திய வழிபாடுகளெல்லாம் நடைபெற்று வரும் பொழுது ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ திரு அம்பல தேசிக சுவாமிகளுடைய திரு அருளாட்சி காலத்தில் கடல் ஆடுவதற்காக காவிரி பூம்பட்டினம் சென்ற தஞ்சை மன்னன் தர்மபுரத்தில் உள்ள ஞானபுரீஸ்வரரது அர்த்தயாம பூஜை மணியோசையை கேட்டு தன்னுடைய ஊர்தியினின்றும் கீழ் இறங்கி வணங்கி நிற்க, சகலர்களாகிய நமக்கு முதல்வனே ஞானத்தை குருவாய் எழுந்தருளி வந்து உபதேசிப்பான் என்பதையும் ஆலயத்தின் தன்மையையும் உணராத சிலர் சூத்திர சமாதியை வணங்கி பாவத்திற்கு உள்ளானீர்கள். இதற்கு நீர் கழுவாய் செய்து கொள்ள வேண்டும். பிறருக்கு இந்நிலை ஏற்படாத வேறு இந்த சமாதியை இடித்து விடல் வேண்டும் என சொல்லி, அதை கேட்ட அரசனும் மெய்த்தன்மையை உணர மாட்டாதவனாக மயங்கி தன்னுடைய ஏவலாளர்களை அழைத்து இந்த சமாதியை இடியுங்கள் என்று சொல்லிவிடுகின்றான். ஏவலாளர்கள் அங்கனமே வந்து செய்த பொழுது குருமகா சன்னிதானம் அவர்கள் ஈசன் பலகீனன் என்றக்கால் ஆலயத்தில் மோசம் வந்ததென்று மொழியலாம். ஈசனே ஆக்குவதும் ஆக்கி அழிப்பதுவும் தானானால் நோக்குவது என் யாம் பிறரை நொந்து என்று சிவபோகச்சார வெண்பாவை சொல்லியருள இறைவன் தனது திருநடனச் சிலம்பொலியை கேட்பித்தான். அச்சிலம்பொலியை கேட்டு அகம் மகிழ்ந்த குருமகா சன்னிதானங்கள் தேசம் சிவாலயங்கள் சேர வலைய ஒரு மோசம் வந்ததையோ முதல்வனே, தேசத்து மண்ணை வெறுப்பேனோ, வருவினையை ஊட்டுவிக்கும் உன்னை வெறுப்பேனோ உரை என்ற வெண்பாவையும் அருளி செய்ய அந்த இடித்த இடந்தோறும் குருதி பொங்க இடித்த திருக்கோயிலை இடித்த ஏவலாளர்களெல்லாம் மூர்ச்சித்து விழுந்தனர். மன்னனுக்கும் கண்ணொளி மறைந்தது. மன்னனது மனதை மாற்றிய அந்த மாந்தர்கள் ஊமையாயினார்கள். அதனால் அச்சமும் அவலமும் கொண்ட அரசன் இப்பொழுது குருமூர்த்திகளுடைய திருவடிகளில் வந்து வீழ்ந்து வணங்கி தனது பிழையை பொறுத்து அருள் புரியும்படி வேண்டி நின்றான். குருமூர்த்திகளும் ஞானபுரீஸ்வரர் சன்னதிக்கு திருக்கோயிலுக்கு அரசனை அழைத்துச் செல்ல குருஞான சம்பந்த பெருமானுடைய அருளால் அரசனுக்கு ஒரு கண் விளக்கம் பெற்றது. பின்னர் அம்மன்னனது வேண்டுகோளின்படி குருமூர்த்திகள் திருநீற்றை தெளித்தருள ஏவலாளர்களெல்லாம் மூர்ச்சை தெளிந்து எழுந்தனர். அரசனும் தன் பரிவாரங்களுடன் தென்கீழ் திசையில் தங்கி ஒரு மண்டலம் தங்கியிருந்து ஞானபுரீஸ்வரரை நாளும் வழிபட்டு மற்றொரு கண்ணையும் பெற்றார். ஏனையோர்களும் ஊமை நீங்க பெற்றனர். அதுபொழுது குருமூர்த்திகள் அரசனது ஐயம் அகலும்படியாக வர்ணாச்சிரம சந்திரிகை என்ற ஒரு நூலையும் செய்து அருளினார்கள். அரசன் தான் வழிபட்ட அர்த்தஜாம பூஜை என்றும் நடைபெறும்படியாக சில நிலங்களை தானமாக அளித்து குருமூர்த்திகளிடம் விடைபெற்று சென்றான். அவ்வரசனது அமைச்சராகிய கோவிந்த தீட்சிதர் என்பவரும் இக்குருமூர்த்திகள்பால் பக்தியும் அன்பும் கொண்டு பல சிவப்பணிகளை செய்துள்ளார்கள். அது முதல் தருமை ஆதீன ஞானபீடம் வழி வழியாக சைவ சமய பரிபாலனத்தை அன்றும் இன்றும் என்றும் செய்து வருகின்றது. திருச்சிற்றம்பலம்.